ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழ சுசியம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. சிம்பிளாக ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பழம் அதிகமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க வீட்லேயே. வாழைப்பழ சுசியம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. பத்து வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா வாழைப்பழங்களெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மசிய போகிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சுகர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒயிட் சுகரை சேர்த்துலிங்க, ப்ரௌன் சுகர் சேர்த்து நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து ஒன் கப்பு நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் வந்து இந்த கட் பண்ணது வந்து பீஸ் இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக ஓரளவுக்கு மசிஞ்சால் போதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டியான மசியல் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உருண்டை வராதுங்க. கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணாதனால கொஞ்சம் கொல கொலன்னு போகுங்க. கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து நம்மளுக்கு உருண்டை வந்து கிடைக்காதுங்க. இப்போ வந்து வந்து பொட்டுக்கடலை லைட்டாக கொர கொரன்னு அடைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம உருண்டைகளை பிடித்து வைத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மைதா மாவு வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். சுசியம் செய்ய கொஞ்சமாக மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்னஸாக இருக்கக்கூடாதுங்க, லிக்விடாகவும் இருக்கக்கூடாதுங்க. லைட்டான கரெக்டான பதமாக நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி வந்து வருங்க மைதா மாவில். நீங்கள் மைதா மாவு வேணான்னுனாலையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க லிக்யூடாக. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க மைதா லிக்யூடை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து இப்போ வாழைப்பழ மசியில் உருண்டையை எடுத்து மைதா மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுக்கலாங்க. அதாவது குழி பணியாரம் செய்வோங்க இல்லையா, அந்த குழி பணியாரத்தில் வந்து நம்ம விட்டுக்கலாம். லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி ஒன் சைடு வந்து ஃபைவ் மினிட்ஸ், இன்னொரு சைடு வந்து ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. சூப்பரான நம்மளுக்கு வாழைப்பழ சுச்சியம் வந்து தயாராக வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. சில குழந்தைகள் வந்து வாழைப்பழம் சாப்பிட மாட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஈஸியாக சுவையில் சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், வாழைப்பழம் சுசியம் வந்து சாஃப்டான சுவையில் நம்மளுக்கு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபி வந்து தயாராகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.